சமாசனம் சமநிலை மல்லாந்து படுத்த நிலையில்.
இப்பொழுது தங்களுடைய பாதங்களை தரையில் அழுத்தி பிடித்தபடி சிறிது நேரம் காத்திருக்கவும். பிறகு தங்களுடைய முழங்கால் மூட்டுகளை நன்றாக உள்ளிழுத்தபடி இறுக்கமாக வைத்து காத்திருக்கவும். இப்பொழுது தங்களுடைய இடுப்புகளை நன்றாக இறுக்கி பிடித்தபடி சிறிது நேரம் காத்திருக்கவும். பிறகு தங்களுடைய முழு கால்களையும் நன்றாக இறுக்கி வைத்தபடி நேராக நிலையாக வைத்தபடி காத்திருக்கவும். இடையில் எந்த பாகங்களையும் தளர்த்தக்கூடாது முடியும் வரை. இப்பொழுது தங்களுடைய வயிற்றை உள்நோக்கி இழுத்தபடி மார்பை நிமிர்த்தி நிலையாக வைக்கவும். இப்பொழுது தங்களுடைய தோள்களை சிறிது சரி செய்தபடி கைகள், கை மூட்டுகள் மற்றும் தோள்களை இறுக்கியபடி நிலையாக நேராக வைத்து காத்திருக்கவும். பிறகு கழுத்தை நேராக வைத்து உடல் முழுவதையும் சமநிலையில் வைத்து நிலையாக நின்றபடி காத்திருக்கவும். இதுவே வாசனத்தின் முடிவு நிலை. இந்நிலையில் சாதாரண மூச்சுடன் காத்திருக்கவும். இப்பொழுது கைகளை மெதுவாக தளர்த்தவும். பிறகு தங்களுடைய மார்பை கீழே நகர்த்தியபடி வயிறை மெதுவாக தளர்த்தவும். பிறகு தங்களுடைய இடுப்பு பாகங்களை மெதுவாக தளர்த்தவும். இப்பொழுது தங்களுடைய முழங்கால் மூட்டுகளை மெதுவாக தளர்த்தவும். முடிவில் தங்களுடைய பாதங்களை மெதுவாக தளர்த்தவும். ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். பிறகு ஓய்வு அடையவும்.